இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியால லஞ்சம் கொடுக்கறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் தண்டனை வந்து மிக கடுமையா இருக்குது. வாங்குறவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னா பணி நீக்கம் செய்கிறது, சிறை தண்டனை, மற்றும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மேல வழக்கு போட்டு அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்வது, இது போன்ற பல தண்டனைகள் இருக்குது. அதுபோல லஞ்சம் கொடுக்காங்கல்ல, அதுவும் தண்டனை தான் சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன தண்டனைனா குறைந்தபட்சம் 7 வருடம் வரைக்கும் என்ன பண்ணலாம், சிறை தண்டனை என்ன பண்ணலாம், கொடுக்கலாம்னு சொல்லி சட்டம் சொல்லுது. எதுக்காக அப்படின்னா மற்றொரு நபருக்கு நியாயமாக செல்ல வேண்டிய ஒரு வேலையை தன்னிடம் பணம் இருப்பதால அதை கொடுத்து குறுக்கு வழியில வேலை வாங்குறவங்களுக்கு இந்த கடுமையான 7 வருட சிறை தண்டனை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நமது இந்திய சட்டத்துல இருக்குது. ஆனா இது வந்து நடைமுறையில இருக்குதா அப்படின்னு சொன்னா இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஏற்கனவே லஞ்சம் கொடுத்தா என்ன பண்றான், இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிக்கே லஞ்சம் கொடுத்து என்ன பண்ணிடுறாங்க, பல நேரங்கள்ல வெளியே வந்துடுறாங்க. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்தியா போன்ற நாடுகள்ல வந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து பாத்தீங்கன்னா எளியவனுக்கு ஒரு மாதிரியும் பணக்காரனுக்கு ஒரு மாதிரியா தான் செயல்படுது. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்மளால இந்தியாவில வந்து லஞ்சத்தை ஒழிக்கவே முடியல. எல்லா மூலை முக்கெல்லாம் அது வந்து நம்மளுக்கு நிறைந்திருக்குது. ஆனா வடகொரியா மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த லஞ்சம் வாங்குறது கொடுக்கறதுலாம் பயங்கர குற்றம்னு சொல்றாங்க. குறிப்பாக இந்த வடகொரியால வந்து பாத்தீங்கன்னா இந்த லஞ்சம் வாங்குற அதிகாரியை என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு பெரிய கூண்டுக்குள்ள என்ன பண்றாங்க, போட்டு அடைச்சி வெறி நாய்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னா பல நாட்களாக பசியோட போட்டு திறந்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாய்கள் என்ன பண்ணுது, அந்த மனிதனை, அந்த லஞ்சம் வாங்குற மனிதனை கடித்து குதறி என்ன பண்ணுது, குத்துயிரும் கொலையுருமாக்கி என்ன பண்ணுது, கொல்லுதுன்னு சொல்றாங்க. சோ இது போன்ற கடுமையான தண்டனைகள் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மக்கள் முன்னால வந்து நம்ம நடக்குமா. இதை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வலைதளத்துல படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை, தன்னுடைய கமெண்ட்ஸ் என்ன பண்ணியிருந்தாரு, அங்க போட்டிருந்தாரு. பழைய காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கும்பிளி யாகம், அது மேல பாத்தீங்கன்னா அந்த ஒரு படத்துல கூட நிறைய இது வரும். அதாவது சோம்பேறியா இருக்கணும் பாத்தீங்கன்னா அவனுக்கு என்ன பண்ணும், ஒரு தண்டனை. அது போல பாத்தீங்கன்னா லஞ்சம் வாங்குற கொடுக்குறவனுக்கு பழைய காலங்கள், அதாவது யம தர்ம லோகத்துல வந்து கூட அது சொல்றாங்க, அப்படி இருந்துச்சான். சோ அந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனையை என்ன பண்ணணும், இங்க கொண்டு வரணும். அது என்ன அப்படின்னா அவர் போடுறது இந்த கம்பி இருக்குல்ல, கம்பி, அதை வந்து என்ன பண்ணுமா, நல்லா பழுக்க காய்ச்சி, காய்ச்சினா நெருப்புல வச்சு என்ன பண்ணுவோம், நல்லா அந்த சிகப்பா வந்து தெரியுமா, அந்த அளவுக்கு காய்ச்சி ஏதாவது ஒரு இடத்துல என்ன பண்ணுமா, சொருகணுமா. அது எந்த இடம் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணீங்க. அவ்வளவு கடுப்பா இருப்பார் போல இருக்கு அவரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மனுஷனாலேயோ மனுஷியாலேயோ என்ன பண்ணிருக்காரு இந்த மனுஷன் வந்து, அதாவது அவங்க லஞ்சம் கொடுத்து பாதிக்கப்பட்டு இவருக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கும் போல இருக்கு. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை வந்து பண்ணியிருந்தாரு, கனலாக தெறிக்க விட்டுருந்தாரு. சோ இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தற்போது ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த ஏற்கனவே இருக்கிற இந்த இடைக்கால இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அக்யூஸ்ட் மக்களால் நிறைந்த இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய திரும்ப சொல்லிட்டோம், இவர்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது, இவங்களால அப்பாயின்மெண்ட்ஸ் போட முடியாது, டிரான்ஸ்பர் போட முடியாது, இவர்களை வந்து எந்த விதமான அதிகாரமும் இவங்களுக்கு கிடையாது. அதாவது எழுத்துப்பூர்வமா நமது ஜோசப் ரெஜினால்ட் ஐசக் அண்ணன் நமது தேவா கேப்ரியல் அண்ணன் அவர்களும் எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொல்லி தெளிவா சொல்லியிருந்தோம். ஆனா சற்று நாட்களுக்கு முன்னால, அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு சற்று நாட்களுக்கு முன்னால இந்த கொள்ளை கும்பல், இந்த காணிக்கை திருடுற கும்பல் என்ன பண்ணிருக்கு, ஒரு சில நபர்களை அப்ரோச் பண்ணி நாங்க வந்துட்டு நம்ம அப்பாயின்மெண்ட் போட போறோம்னு சொல்லி கல்லூரிக்கு ஒரு முதல்வர் பணிக்காக நாங்க என்ன பண்ண போறோம், அப்பாயின்மெண்ட் போட போறோம்னு சொல்லி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 80ல இருந்து 85 லட்சம் சொல்றாங்க. அதை ஒரு குரூப் கொடுத்துருக்கு பாருங்க. அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா கூ கூன்னு கூவுறோம், எக்காரணத்தை கொண்டு என்ன பண்ணாதீங்க, வேலைக்கு வந்து பணம் கொடுக்காதீங்க, இத்தனை பேர் கொடுத்து ஏமாந்துருக்காங்கன்னு சொல்லி ஏராளமான ஆடியோக்கள் போட்டுட்டோம். அது போல பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டே இருக்கோம். ஆனா அதாவது கொடுக்கறவங்க இருக்காங்க இல்லையா, 85 லட்சம் ஒரு நபர் கொடுக்காருன்னா அப்ப அவங்க என்ன பண்றது? சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கம்பியை பழுக்க காய வச்சு என்ன பண்ணணும், ஆமா எங்க ஏத்தணுமோ அங்கதான் ஏத்தணும் போல இருக்குது. அதாவது ஒருத்தன் தவறானவன், ஒரு தப்பான மனிதர்கள், இவர்கள் வந்து பார்த்தா தகுதியற்றவர்கள் சொல்லி நம்ம என்ன பண்றோம், வலைதளங்களையும் சொல்றோம். நேரடியா நிறைய பேர் பார்க்கவும் செஞ்சுட்டாங்க. இதற்கு பிறகு அவர்கள் வந்து என்ன பண்ணும், என்கரேஜ் பண்ற மாதிரி அவங்கள வந்து பார்த்தோன்னா ஊக்குவிக்கிற மாதிரி தொடர்ந்து இது போல தவறுகள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா இவங்க எல்லாம் என்ன பண்றது? அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, திரும்ப கேட்கறாங்க, அந்த காசை வந்து கேட்கறதா சொல்றாங்க. இவங்க கொடுக்கல. இதுதான் இந்த யானை வாயில போன அந்த சோழபுரிமா தானே நமது முள்ளு ராஜா, போனா முடிஞ்ச அவ்வளவுதான், திரும்பி வரவே வராது. ஒன் வே டிராபிக் தான். அப்படி போனதுதான் திரும்பி என்ன பண்ணாது, வராது. திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஸ்ட்ரகிள் பண்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, மாடரேட்டர் வரைக்கும் போய் என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கதா ஒரு தகவல் நடமாடுது. அதிகாரப்பூர்வமாக என்ன பண்ணல, அது வெளியே வரல. ஆனாலும் அரசல் புரசல் என்ன வெளியில பேசப்பட்டு வருகிறது. எனக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணாங்க, போன் பண்ணி சொன்னாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட காசு பணம் இருந்தாலும் தயவு செய்து மற்றொரு நபருக்கு, தகுதியான நபருக்கு கிடைக்க வேண்டிய வேலையை நீங்க பெற்றுக்கொண்டா நிச்சயமாக அது உங்களுடைய சாபம். அது மட்டுமல்ல, வருங்காலங்களில் அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். சோ நாங்க ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். நிச்சயமாக அது போன்று குறுக்கு வழியில் வந்து பதவியை பெற்றவர்கள் அனைவரும் நிச்சயமாக அந்த பதவி விட்டு செல்லதான் வேண்டியிருக்கும். அதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் இங்க வந்து சீக்கிரம் வரும். எனவே இது போன்ற தவறுகளை, இந்த பணம் கொடுத்து வேலை வாங்குகின்ற தவறுகளை தொடர்ந்து செய்யாதீர்கள் என்று நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய யோக்கிய சிகாமணிகள். இவர்கள் என்ன பண்றாங்க, இவர்கள் இந்த பதவிக்கு வந்தோடனே இருக்கிற அப்பாவிகள் எல்லாம் தேடி தேடி என்ன பண்றது, அடிக்கிறது. அதாவது தனக்கு மிஞ்சினவனே என்ன பண்றது, காலில் விழுந்து என்ன பண்றது, சாஷ்டாங்கமா வணங்கிறது. தனக்கு கீழே இருக்கான்ல ஒண்ணு இல்லாதவங்க, இவங்களை என்ன பண்றது, ஓட ஓட விட்டு விரட்டுறது. திருமண்டலத்துல வேலை செய்த சிலர் என்ன பண்றாங்க, டிரான்ஸ்பர் போட்டிருக்காங்க. சிலரை வந்து இன்றைக்கு வரைக்கும் கையெழுத்து போடுறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்றான்னு சொல்றாங்க. அந்த அலுவலகத்துல வேலை செய்கின்ற திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா கையெழுத்து போடாம விடாம தடுத்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க கேள்விப்படுறோம். அவருடைய மகன் வந்து பாத்தீங்கன்னா நாசரேத்தில் உள்ள ஒரு கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சம்பளத்துல விரிவுரையாளராக வேலை செய்கிறார் போல இருக்கு. சோ அவர் என்ன பண்ணிருக்காங்க, இப்போது பணியை விட்டு போக சொல்லி நிர்பந்தம் செய்ய, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் இல்லை, PhD முடிக்கல அப்படின்னு சொல்லி அவரையும் அவர் கூட இருந்த இன்னொரு நபரையும் என்ன பண்ணிருக்காரு, அங்க இருக்கின்ற அந்த சூப்பர் தாளாளர் அவர் மேல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு இருக்காங்க. சரியான ஆதாரம் வந்ததும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவோம், வலைதளத்துல பேசி நிச்சயமாக வந்து ஒரு விழிப்புணர்வையும் அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக போர் தொடுப்போம். சோ அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா இது போன்ற அந்த சிறுபிள்ளைத்தனமான வேலைகள் என்ன பண்றாங்க, அது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மேல இருக்கிற கோபத்துல அவருடைய மகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையை விட்டு போக சொல்லியிருக்காங்க, அனுப்பிட்டாங்களாம். அதாவது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை கையாலாகத்தானா அப்படிங்கிறது. அதாவது உனக்கு தகுதி இல்லாத ஒருத்தன்ட்ட, உனக்கு தரம் இல்லாத ஒருத்தன்ட்ட நீ மோதுறது, நீ ஒரு வீரனும் கிடையாது, நீ ஒரு பெரிய திறமசாலியும் கிடையாது. இங்க இருக்கிறவங்க பாதி பேர் பார்த்தீங்கன்னா இனிஷியல்லே தெரியாதவன், தான் அப்பா அம்மா பேர் இல்லாதவன் தான் என்ன பண்றான், அந்த வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மொட்டை எழுதுறது, முகத்தை மறைச்சிட்டு என்ன பண்றது, பேசுறதெல்லாம் பேசிட்டு இருக்கான். ஸோ இதே என்ன பண்ணுங்க, சேர்த்து பேசுங்க. அப்பதான் என்ன பண்ணும், மக்களுக்கு தெரியும் எவ்வளவு கேவலமான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி இங்க போட்டு வச்சிருக்குங்கிறத என்ன பண்ணும், மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே காலமும் நேரமும் எப்பொழுதும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. காற்று வந்து திருப்பி வீசும். பேசிக்கொண்டே இருக்கின்ற நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அதிகாரத்துக்கு வருவோம். அன்று அனைத்துக்கும் விடை கிடைக்கும் என்பதை மட்டும் மறந்து போகாதீர்கள். இந்த அக்யூஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நமது DKM Johnson அண்ணன் அவருடைய பேர்லயும் ஒரு 7 பேர் பேர்லயும் பண்ணாங்க. இந்த வரப்பிரசாத் வராத பிரசாத் வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த காரை மறிச்சாங்கன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், அண்ணன்ட்ட வந்து என்ன பண்ணுங்க, நீங்களும் என்ன பண்ணுங்க, உங்களை வந்து காவல்துறை வச்சு என்ன பண்ணிருக்காங்க, வன்மமாக பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க, தாக்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த வீடியோவை என்ன பண்ண வெளியிட்டேன். அது போல அந்த புகைப்படங்களையும் வெளியிட்டேன். ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து ரொம்ப வெள்ளை மனசுக்காரர் நான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா. சரி, நம்ம ஆட்கள் தானே என்ன பண்ணுவாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி விட்டுருக்காங்க. ஆனா அவர்கள் வன்மத்தோடு என்ன பண்ணிருக்காங்க, அவர் மேல FIR போட்டனால தற்பொழுது இவர்களும் சுதாரித்துக் கொண்டு, ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா வெளியில நிக்கிறாங்க, இவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ அதனால இவர்களும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த அக்யூஸ்டுகள் மேல என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே 7-8 இருக்குது, அதோட ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, போவோம், திருந்த போவதில்லை. ஆனாலும் இது போன்ற நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என்றால் நாம் அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். தனியாக நாம் பேசிக் கொண்டிருந்தாலோ, தனியாக நாம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான விடிவும் பிறக்காது. எனவே தயவு செய்து அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்துல என்ன பண்ணுங்க, நீங்க ஒன்றாக இணையுங்கள். நிச்சயமாக இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராப்பரான, ஏற்கனவே தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2 துணைத் தலைவர், துணை செயலாளர்கள், அது போல இணை செயலாளர்கள், அது போல பாத்தீங்கன்னா கமிட்டி உறுப்பினர்கள் எல்லாரும் தேர்ந்தெடுத்து ஒரு கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பாடி எது என்ன பண்ணும், ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இதை என்ன பண்ணும், இங்க இருந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணும். நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்காங்க. இங்க இருக்கிற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு 100 ரூபா போட்டா கூட போதும். நிச்சயமாக இங்க வந்து என்ன பண்ணும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபண்ட் ரைஸ் ஆகும். அதை வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல போட்டு வைக்கணும். யாரும் என்ன பண்ண முடியாது, தனிப்பட்ட நபர்கள் யாரும் எடுக்க முடியாத அளவுக்கு போட்டு வச்சு பிரச்சனைகள் வரும் பொழுது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அநியாயமாக வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து உட்கார்ந்துக்கிட்டு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. இவங்களை வந்து பாத்தீங்கன்னா அப்புறப்படுத்த சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு என்ன பண்றாங்க, பாவம் போல என்ன பண்றாங்க, நிறைய பேர் ஒவ்வொரு வீடு வீடா என்ன பண்றாங்க, ஏறி இறங்குறாங்க. ஸோ இருந்தாலும் கிடைக்காம என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க. ஸோ அது போன்ற சூழ்நிலைகள் வரும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஃபண்டை என்ன பண்ணலாம், நீங்கள் பயன்படுத்தி என்ன பண்ணலாம், நிச்சயமாக திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்கு நீங்க ஒத்துழைக்கலாம். எனவே வருங்காலங்களில் இது போன்ற லஞ்சம் கொடுப்பது, வாங்குவது, அதுபோல பணியிலிருந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நீக்குவது, பணியில் வந்து தேவையில்லாமல் என்ன பண்றது, யாருடைய சிபாரிசோடு சேர்ப்பது, இது போன்ற அனைத்தும் தடுக்கப்பட வேண்டும் என்றால் தடுப்பதற்கு ஒரு அமைப்பு தெளிவாக திடமாக இருக்க வேண்டும். அது வந்து நிச்சயமாக திருமண்டல மீட்பு இயக்கம் தான். அது நிச்சயமாக வலுப்பெறும். அனைவரும் அதில் வந்து இணைய வேண்டும். அதன் மூலமாக நம்ம திருமண்டலத்துக்கு ஒரு நல்லது நடக்கும். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.